Loan கொடுக்கறதுக்குன்னே நிறைய ஆப்ஸ் இருக்கு. முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா லோனுன்றது ஒரு பெரிய டாக்குமெண்டேஷன் போயிட்டே இருக்கும். தேர்ட்டி மினிட்ஸ்ல ஃபிளாட்டா loan கிடைக்கக்கூடியது ஒரு அது மாதிரியான ஒரு ஆக்சஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் இன்னைக்கு லோனை வாங்கிட்டு இருக்காங்க. லோனை வாங்கி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கோடிக்கு வீடு வாங்குறீங்க, அந்த வீடை விற்கும் போது ஒரு கோடியே பத்து லட்சம், ஒரு கோடி அப்ரிசியேஷன் இருக்கு, அது நல்ல கடன். கடனை வாங்கி வெக்கேஷன் போறீங்க, ஃபோன் வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, அந்த காரை வெளியே எடுத்துட்டு வரும்போதே பத்து பர்சன்ட் டிப்ரிசியேஷன் வந்துடுது. நீங்க வாங்கக்கூடிய சம்பளத்தை எல்லாமே இஎம்ஐயா நீங்க பே பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்குள்ள எல்லா காசுமே செலவாயிடும். அப்புறம் என்ன பண்ணுவீங்க? கிரெடிட் கார்டில் போய் செலவு பண்ணுவீங்க. முதல்ல ஃபைனான்சியல் டிசிப்ளின் ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் டிசிப்ளின். அது கிரெடிட் கார்டு ஒரு டபுள் எட்ஜ்டு ஸ்வாட். அதுல நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கு, நிறைய டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கு. நீங்க அதை கரெக்டா யூஸ் பண்ணலைன்னா கடனை வாங்குறீங்க, திருப்ப செலுத்துறீங்க, வாங்குறீங்க, செலுத்துறீங்க. ஸோ அது என்ன ஆகும்னா ரீபேமெண்ட் சிபில் ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணும். அண்ட் அட் லாஸ்ட் வட்டின்றது ஃபர்ஸ்ட் டபுள் டிஜிட்ல நீங்க கட்டவே கூடாது. அதனாலதான் ஹவுசிங் loan எட்டு பர்சன்ட், ஏழு பர்சன்ட், மேக்சிமம் போனா ஒன்பது பர்சன்ட் சிங்கிள் டிஜிட்ல இருக்கு. கடன் வாங்குறதா இருந்தா பேங்க் மூலமா மட்டுமே வாங்குங்க. ஏன்னா பேங்க் வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கீழே வருது. நீங்க அந்த கடனை செலுத்தினா கூட நிறைய ஆப்ஸ் என்ன பண்ணுதுன்னா உங்களை டிஃபால்டராகவே வச்சிருக்கு. கடனே வாங்க வேண்டாம்னு சொல்றேன், அப்புறம் personal loan வாங்கலாமா கார் loan வாங்கலாமான்னா இந்த கேள்விக்கு பதில் என்னன்னாக்கா,
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து ஆர்பிஐ வட்டியை குறைச்சிருக்காங்க. அதனால கடனுக்கான வட்டியெல்லாம் நிறைய குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ கடன் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குது. இந்த மாதிரி டைம்ல கடன் வாங்கலாமா சார்?
இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா loan கொடுக்கறதுக்குன்னே நிறைய ஆப்ஸ் இருக்கு. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா லோனுன்றது ஒரு பெரிய டாக்குமெண்டேஷன் போயிட்டே இருக்கும். அதுலயும் சிபில்ன்றதை செக் பண்ணிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, அந்த லோனே டிஸ்பர்ஸ் ஆகும். இன்னைக்கு சிபில் செக் கூட இல்லாம தேர்ட்டி மினிட்ஸ்ல ஃபிளாட்டா loan கிடைக்கக்கூடியது ஒரு அது மாதிரியான ஒரு ஆக்சஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் இன்னைக்கு லோனை வாங்கிட்டு இருக்காங்க. லோனை வாங்கி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட், இல்லை ஏதாவது ஒரு ஸ்பான்டேனியஸ், இல்லை ஏதோ ஒரு லக்ஸுரி டிப்ரிஷியேட்டிங் அசட்டை தான் வாங்குறாங்க. கடன்லயே ரெண்டு விதமான கடன் இருக்கு. நல்ல கடன், கெட்ட கடன், குட் டெட், பேட் டெட். நீங்க ஒரு ஹவுசிங் loan வாங்குறீங்க, ஒரு அசட்டை வாங்குறீங்க, அந்த அசட்டு அப்ரிஷியேட் ஆகுது. ஒரு ஒரு கோடிக்கு வீடு வாங்குறீங்க, அந்த வீடை விற்கும் போது ஒரு கோடியே பத்து லட்சம், ஒரு கோடி அப்ரிசியேஷன் இருக்கு, அது நல்ல கடன். ஒரு எஜுகேஷனுக்கு loan வாங்குறீங்க, படிக்கிறீங்க, படிச்சிட்ட பிறகு உங்க வேலை கிடைக்குது, உங்க வாழ்வாதாரம் அதுல என்ன ஆகுதுன்னாக்கா நடக்குது, குட் குட் loan. ஒரு பிஸ்னஸுக்கு loan வாங்குறீங்க, கண்டிப்பா ஒரு பிஸ்னஸ் பிளான் வச்சிருக்கீங்க, உங்க பிஸ்னஸ்ல ப்ராஃபிட் மட்டுமே இருபது பர்சன்ட் வருது, நீங்க வாங்கக்கூடிய கடன் பத்து பர்சன்ட், உங்களுக்கு இன்னும் நெட்டு ஒரு பத்து பர்சன்ட் இருக்கு. இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் எல்லாருமே அவங்க காசுல பிஸ்னஸ் பண்றது கிடையாது, கடன் வாங்கி தான் பிஸ்னஸ் பண்றாங்க. இதுவுமே குட் டெட். எதனா உங்களுக்கு பத்து பர்சன்ட் அப்ரிசியேஷன் கிடைக்குது ஆஃப்டர் இன்ட்ரெஸ்ட். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, கடனை வாங்கி வெக்கேஷன் போறீங்க, ஃபோன் வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க. அந்த காரை வெளியே எடுத்துட்டு வரும்போதே பத்து பர்சன்ட் டிப்ரிசியேஷன் வந்துடுது. ஸோ டிப்ரிசியேஷன் அந்த காசு வந்து மல்டிப்ளை ஆகலைன்னா it is one hundred percent bad debt. அதுக்குள்ள போகாதீங்க.
சார், ஆனால் நம்ம இஎம்ஐ வாங்கக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் இன்னைக்கு எல்லாமே இஎம்ஐ ஆப்ஷன்ல கிடைக்குது. நான் எது வாங்க போனாலும் நான் என்னோட சாய்ஸே கேட்காம எனக்கு இஎம்ஐயா கிடைக்குது. instant loan, இன்ஸ்டன்டா இஎம்ஐ கிடைக்கும் போது என்னோட மனசு அப்படிதானே சார் போகும். இன்னைக்கு என்ஜாய் பண்றதுக்கு ஒரு ஒரு ஃபோன் வாங்கணும்னு நினைச்சா இன்னைக்கு உடனே என்னால் வாங்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இஎம்ஐ ஆப்ஷன். இப்படி இருக்கும்போது நான் எப்படி சார் அதை தவிர்க்கிறது?
நீங்க ஒரு ஃபோக்கஸ்டான ஒரு மைண்ட் செட் இல்லைன்னாக்கா ட்ராப்ல போய் கண்டிப்பா சிக்கதான் செய்வீங்க. நீங்க நீங்க வாங்கக்கூடிய சம்பளத்தை எல்லாமே இஎம்ஐயா நீங்க பே பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்குள்ள எல்லா காசுமே செலவாயிடும். அப்புறம் என்ன பண்ணுவீங்க, கிரெடிட் கார்டுல போய் செலவு பண்ணுவீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க, செலவுக்கு கடனை வாங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அது என்ன ஆகும்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா வந்து உங்களை வந்து அந்த ஒரு ட்ராப், அந்த ஒரு ரொட்டேஷன்ல இருந்து எடுத்துக்கிட்டே வர முடியாம போயிடும். ஸோ கடன் வாங்காம ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முதல்ல ஃபைனான்சியல் டிசிப்ளின் ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் டிசிப்ளின் அது. ஸோ டிப்ரிசியேஷன் அசட்டா நான் சேர்த்து வச்சு அதை வாங்கிக்கிறேன். ஏன்னா அந்த சேர்த்து வைக்கும்போது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு அந்த ஒரு பொருளோட அருமை அப்பதான் வேல்யூவை நீங்க தான் அப்ரிஷியேட் பண்ணுவீங்க. அஞ்சு லட்சத்துக்கு ஒரு வாட்ச் இருக்கு, ஐம்பதாயிரக்கும் வாட்ச் இருக்கு, அஞ்சாயிரத்துக்கும் வாட்ச் இருக்கு, எல்லாமே டைம் தான் காமிக்க போகுது. அஞ்சு லட்சம் வாட்ச் வாங்குறது தப்பா? தப்பே கிடையாது. சேர்த்து வச்சு அந்த அஞ்சு லட்சம் வாட்சை வாங்குங்க. டைரக்டா கடனை வாங்கி அந்த லக்ஸுரியை அனுபவிக்காதீங்க. இந்த மைண்ட் செட்டை கண்டிப்பா கொண்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை பர்சனல் ஃபினான்ஸ் இன்னும் மேம்படும்.
இப்போ வந்து இஎம்ஐ ஒரு பக்கம், இன்னொன்று கிரெடிட் கார்டுன்றது ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. அப்புறம் ஷார்ட் டேர்ம் loan, ஆப்ல loan, instant loan நிறைய கிடைக்குது. இந்த மாதிரி ட்ராப்புங்கிறது இப்போ ரெகுலராக தான் இருக்கு. இதுல இருந்து வர முடியாது. இப்போ இது ரெண்டும் இல்லாம எப்படிங்க சார் நம்ம அவேரா இருக்கிறது? கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணா சிலர் நல்லதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்றாங்க, கிரெடிட் கார்டை பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம். எப்படி பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்க முடியும்?
கிரெடிட் கார்டு ஒரு டபுள் எட்ஜ்டு ஸ்வாட். அதில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, நிறைய டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. நீங்கள் அதை கரெக்டாக யூஸ் பண்ணலைன்னா. நல்ல விஷயம் என்னென்ன இருக்குது? இன்னைக்கு போனீங்கன்னா ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு லான்ச் ஆக்சஸ்க்கு நிறைய கிரெடிட் கார்ட்ஸ் இருக்குது. ஏதோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, எவ்ரி பர்ச்சேஸ்க்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு கிரெடிட் பாயிண்ட்ஸ் கிடைக்குது. ஸோ இந்த கிரெடிட் பாயிண்ட்ஸ் என்ன ஆகும்னா, நீங்கள் கரெக்டாக அந்த கிரெடிட் கார்டு எண்டில் காசு எல்லாம் பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சிபில் ஸ்கோர் மேலே ஏறிட்டு, கடனை வாங்குறீங்க, திருப்ப செலுத்துறீங்க, வாங்குறீங்க, செலுத்துறீங்க. ஸோ அது என்ன ஆகும்னா ரீபேமெண்ட் சிபில் ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணும். அண்ட் அட் லாஸ்ட் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் அக்யூமுலேட் பண்ணி ஏதாவது ஒரு குடி, ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க அதை எடுத்துட்டு போக முடியும். இதெல்லாம் நல்ல விஷயங்கள். ஆனா என்ன பண்றீங்கன்னா முக்காவாசி பேர் அதை யூட்டிலைஸ் பண்றாங்க, ஆனா மினிமம் பேலன்ஸை மட்டும் பே பண்றாங்க. ஸோ ஃபுல் பேமெண்ட் பண்ணாம மினிமம் பேலன்ஸ் மட்டும் பே பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, மிச்சம் இருக்கிற அவுட்ஸ்டாண்டிங்க்கு முப்பத்தி ஆறு பர்சன்ட் வட்டி கொடுப்பாங்க. இதுதான் ஹையஸ்ட். ஸோ இது ஒரு கிரைம். அது வட்டின்றது ஃபர்ஸ்ட் டபுள் டிஜிட்ல நீங்க கட்டவே கூடாது. அதனாலதான் ஹவுசிங் loan எட்டு பர்சன்ட், ஏழு பர்சன்ட், மேக்சிமம் போனா ஒன்பது பர்சன்ட் சிங்கிள் டிஜிட்ல இருக்கு. நீங்க கார்பரேட்ல வேலை செய்றீங்க, personal loan ஏதோ ஒரு விஷயத்துக்கு எடுக்கிறீங்க பன்னெண்டு பர்சன்ட் பரவாயில்ல. அதை தாண்டி பதினாறு பர்சன்ட் எடுத்தீங்கன்னா it's crime. Thirty six percent கண்டிப்பா அது வந்து it's a bad financial statement. அது
இப்போ கடன் வாங்கி உங்க சிபில் ஸ்கோரை வீணாக்கிட்டா அவங்க என்ன மாதிரி பாதிப்பெல்லாம் சந்திக்க நேரிடும் சார்?
நாளைக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, ஏதோ ஒரு லோனை நீங்க ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா சிபில் ஸ்கோர் உங்களுக்கு பேடா இருந்துச்சுன்னா உங்களுக்கு loan கிடைக்கவே கிடைக்காது. அண்ட் அப்படியே loan கிடைச்சாலும் ஹை இன்ட்ரெஸ்ட் பே பண்ற மாதிரி இருக்கும், இருபத்தி நாலு பர்சன்ட், இருபத்தாறு பர்சன்ட். ஸோ தயவு செஞ்சு உங்க சிபில் ஸ்கோரை நீங்க கரெக்டாக மானிட்டர் பண்ணுங்க. எந்த ஒரு இஎம்ஐயும் ஸ்கிப் பண்ணாதீங்க.
இஎம்ஐ கரெக்டாக கட் ப கரெக்ட் கட்டினாவே சிபில் ஸ்கோர் ஜ நல்லா வரும்ன்றீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இன்ஸ்டண்ட்டாக loan வேணும் அப்படின்றதுக்காக இந்த ஆப் லோனுக்குள்ளே போய் சிக்கிக்கிறாங்க சார். இந்த ஆப் லோன்லேயும் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. அந்த ஆப் லோனில் சிக்கினா எப்படி பாதிப்பை சந்திக்க நேரிடும் சார்?
இந்த ஒரு ஆப் சி எப்பவுமே நீங்க ஒரு ஈஸியா ஏதோ ஒரு இடத்துல கடன் வாங்கும்போது ஏதோ ஒரு டிஸ்அட்வான்டேஜ் கண்டிப்பா இருக்குன்னு தான் அர்த்தம். அது கடன் வாங்குறதா இருந்தா பேங்க் மூலமா மட்டுமே வாங்குங்க. ஏன்னா பேங்க் வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கீழே வருது. நீங்க ஏதாவது ஒரு தவறுனா கூட அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் ஆர்பிஐ ரெகுலேஷனை கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்பிஎஃப்சிஸ். என்பிஎஃப்சிஸ்ல பெரிய என்பிஎஃப்சிஸ் டாடா இருக்கு, பிர்லா இருக்கு. இது மாதிரியான பெரிய என்பிஎஃப்சிஸ்ல வாங்கும்போது அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த ரெகுலேஷன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுக்கு பதினாறு பர்சன்டேஜுக்கு மேலே உங்களுக்கு வட்டி போறதும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஆப்பில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது இருபத்தி நாலு பர்சன்ட்ல தான் வட்டியே ஸ்டார்ட் ஆகுது. பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கட்டுறீங்க. செகண்டு, நீங்க அந்த கடனை செலுத்தினா கூட நிறைய ஆப்ஸ் என்ன பண்ணுதுன்னா உங்களை டிஃபால்டராகவே வச்சிருக்கு.
அண்ட் நீங்க டிஃபால்டரா வைக்கிறது மட்டும் இல்லாம உங்க சிபில் ஸ்கோர் அடிப்படுது, கலெக்ஷனுமே நீங்க க- வாங்கின கடனை விட அதிகமான ஒரு கடன் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது உங்களுக்கு அங்க. ஸோ ஆப் மூலமா கடனை கண்டிப்பா வாங்காதீங்க, வாங்கவே வாங்காதீங்க.
இப்போ personal loan வாங்கலாமாங்க சார்? வீட்டு கடன், எஜுகேஷன் loan ஒரு நல்ல loan, personal loan, car லோன்லாம் வாங்கலாமாங்க சார்? இப்போ கடன் அஹ், வட்டி ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ட்டு இப்போ போய் கார் வாங்குறதுக்கு loan வாங்கி வாங்கலாமா, இல்லை வேற ஏதாவது தேவைக்காக personal loan வாங்கிக்கலாமாங்க சார்?
கடனே வாங்க வேண்டாம்னு சொல்றேன். அப்புறம் personal loan வாங்கலாமா கார் loan வாங்கலாமான்னா இந்த கேள்விக்கு பதில் என்னன்னாக்கா டிப்ரிஷியேட்டிங். நீங்க பர்சனல் லோனை வாங்கி பிசினஸ் பண்றீங்களா, பண்ணுங்க.
ம்.
personal loan பன்னெண்டு பர்சன்ட், உங்க பிசினஸ்ல இருந்து வரக்கூடிய ப்ராஃபிட் இருபத்தி நாலு பர்சன்ட், உங்களுக்கு கையில பன்னெண்டு பர்சன்ட் இருக்கு அப்படின்னா கடனை வாங்குங்க. தைரியமா அந்த கடனை வாங்கி பிசினஸ் பண்ணு பாருங்க. இல்ல நான் பர்சனல் லோனை வாங்கி நான் ஒரு வெக்கேஷன் போறேன்னா எதுக்கு அது வேஸ்ட், அது டிப்ரிஷியேட்டிங் அசெட். பண்ணாதீங்க, அந்த தவறை பண்ணாதீங்க. கார் இன்னைக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருள் அது. சரி, எல்லாருக்குமே வந்து அதை வந்து சொந்தமா வந்து முழு பணத்தை கொடுத்து வாங்கக்கூடியாத ஒரு சூழ்நிலையில பத்து லட்ச ரூபாய் கார் வாங்காதீங்க. ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய் கார்ல செட்டில் ஆயிடுங்க. கம்மியான ஒரு இஎம்ஐ மட்டும் பே பண்ணுங்க. மிச்ச காசை என்ன பண்ணுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணி.